SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு சிந்து கிராஸ் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தாராளமாக 10 ஈத்துக்கு மாடாங்க. வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமே வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கிடாரிங்க. 2 பல் கிடாரிங்க. சூப்பர் குவாலிட்டி கிடாரி, அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. அவ்வளோ தரத்தில் இருக்குங்க கிடாரி பார்க்க. ரெண்டே பல், நிச்சயமாக 10 ஈத்துக்கு மாடாகும். நம்ம சரியான முறையில் பக்குவம் பண்ணோம் அப்படின்னா அழகான மாடுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கில் இருக்குது. தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடு அப்படின்றாங்க. அதாவது தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு ஒரு 13 லிட்டராவது குறைஞ்சபட்ச கறவையாக கறக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த நேர்த்தியாக இருக்குது, எந்த அளவுக்கு அப்படின்றது. மடி இன்னும் நல்லாவே எடுக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணுன்றதுக்கு இன்னமும் ஒரு 5 நாட்கள் டைம் இருக்குது அப்படின்றாங்க. இன்னும் ஒரு 4லேருந்து 5 நாள் டைம் இருக்குன்றாங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸ் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது. எல்லாமே நல்ல ஒரு அரை அடி கால் அடி கேப்பில் இருக்குங்க. இந்த பக்கம் ஒரு அரை அடினா அந்த பக்கம் ஒரு கால் அடி கேப்பில் நல்ல ஸ்பேஸில் 4 காம்புமே அமைஞ்சிருக்கு. நல்ல முகலட்சணமான ஒரு கிடாரிங்க. நல்ல அதே போல் நல்ல கறவை திறன் வரக்கூடிய கிடாரி, கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய கிடாரி அப்படின்னு தான் மாட்டின் உரிமையாளர் வந்து சொல்கிறாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடாகவும் இந்த மாட்டை வந்து சொல்லியிருக்காங்க மாட்டின் உரிமையாளர். இல்லை நீங்கள் மாடு வேணால் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. மடிக்கூச்சம் இல்லா மாடு, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. முக்கியமாக நல்ல கறவை திறனும் வரும். அதே டயத்தில் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப்பும் இந்த மாட்டுக்கிட்ட எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் மாட்டுக்கார் வந்து நம்மகிட்ட சொல்லியிருந்தார். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் அடுத்த காரிப்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்துருங்க. மதுரையிலிருந்து இந்த அழகான சிந்து கிராஸ் சினை மாடு எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்குறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல தரமான சினை மாடாக வேணும், நல்ல கிராஸ் மாடாக வேணும், நல்ல கறவை திறனில் வேணும், அதிக ஈத்துக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். என்ன தான் நம்ம மாட்டை பார்த்தாலும் விற்பனை விலை ரொம்ப முக்கியம். அந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 60,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விலையை நீங்கள் கூட்டி குறைச்சி எடுத்துக்கலாம். மாடு எங்கே வேணுனாலும் அதுக்கேற்ற மாதிரி டிரான்ஸ்போர்ட் பண்ணி தருவாங்களா அப்படின்றத கேட்டு எடுத்துக்கலாம். இல்லை நம்ம ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட மாட்டை வந்து தாராளமாக பிக் பண்ணிக்கலாம். தலையீத்து கிடாரி, 2 பல்லு, அழகான நல்ல குவாலிட்டியான ஒரு சிந்து கிராஸ் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.